வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, இப்போ நான் வேலை முடிச்சேன். நான் தம்பி குளிப்பாட்டிட்டு அவன் டிஃபன் கொடுத்துட்டு வந்தேன். வந்துட்டு கடைக்கும் போயிட்டு வந்தேன். சண்டே மட்டும் கடைக்கு போகிறதுனா செம காண்டாக இருக்கும், ஒரே கூட்டம். சிக்கன் கடைனாச்சும் பரவாயில்ல, ஒரு பத்து நிமிஷத்தில் வாங்கிடலாம். இந்த மீன் கடை இருக்கு, ஐயோ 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 ஐயோ, அந்த ஊர்லேயே மீன் பார்க்காத மாதிரி அந்த அந்த சின்ன ஒரு கடையில் அவ்வளோ கூட்டம் இருக்கும். சரி, நான் இருக்கிற வேளச்சேரியில் எப்படியோ அச்சின்னு புச்சின்னு மீன் வாங்கி வந்துட்டேன். இது வந்து கடல் வவ்வால், சின்ன வவ்வால், குட்டி குட்டியாக இருக்கும். மீன் வ- குழம்புக்கும் நல்லாயிருக்கும், வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நாங்கள் அது வாங்கிட்டேன். அப்புறம் வந்து இது வாங்கியிருக்கேன், அது பேர் என்னதுங்க, ஸ்குட்டு. ஸ்குட் வாங்கி கட் பண்ணி க்ளீனாக இது வந்து ச- ம- ம- சாம்பலுக்கெல்லாம் இன்னும் ஒரு மாதிரி வந்துச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு. இதை க்ளீன் பண்ணி அரை மணி நேரம் ஆச்சு எனக்கு. இதை க்ளீன் பண்ணி கத்திரிக்கோலில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிட்டேன். அடுத்து ம நம்ம chicken, I love chicken. Easy போனேன்னா ஒரு நூற்றி ஐம்பது ரூபா சிக்கன் வாங்கியிருந்தேன்னா கழுவுனா வச்சிட்டேன், வேலை முடிஞ்சு போச்சு. இது இது இதெல்லாம் வாங்கி வரதுன்னு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. கடையில் கொடுத்துட்டு மறுபடியும் வந்து மறுபடியும் போய்ட்டு க்ளீன் பண்ண மறுபடியும் வந்து பண்ணேன். இன்றைக்கி மதியம் நம்ம வீட்டில் சிக்கன் தொக்கு, கடமா கடமா ஃப்ரை, அப்புறம் மீன் குழம்பு. அதுதான். சிக்கன் மட்டும் நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் எடுத்து வச்சுப்பேன் சிக்கன் எனக்கு ஏற்ற மாதிரி. ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா போட்டு சூப்பராக பண்ணுறேன். அவ்வளோதான். இப்போது காஃபி சாப்பிட்டு நான் சிக்கன் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அஹ் மீன் குழம்பு இதெல்லாம் அவாய்ட் பண்ணுவாங்க. நேற்று நைட்டு படுத்து ரொம்ப லேட் ஆச்சு. ரசப்பொடி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அந்த ரெண்டு கிலோ கேட்டிருந்தாங்க. ஸோ அது ரெடி பண்ணுறது ரொம்ப லேட் ஆச்சு நைட்டு. அது ரெடி பண்ணிவிட்டு அரைச்சி கரைச்சி வச்சுட்டு, வீட்டில் தான் மிக்சி மிக்சியில் அரைக்கிறது, குறை குறைன்னு அரைக்க வச்சுட்டு வச்சு வச்சு எடுத்து வச்சுட்டு தூங்கணும். இன்னும் கொரியர் பண்ணணுமேட்டு. ஓகே, இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அதையும் சொல்லுங்கள். Thank you.